Hello friends, welcome to my channel Beat Babe episode eleven. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம எபிசோட் லெவன்குள்ளே போகலாமா? வில்லி கிட்ட எல்லாரும் என்கொயரி பண்ணிட்டு இருக்கானுங்க, எப்படியாவது உண்மையே சொல்றா, உனக்கு என்ன மாதிரி சீரம் என்ன மாதிரி டெஸ்ட்லாம் அங்கே நடந்ததுன்னு. ஆனால் வில்லிக்கு ஒன்றும் சொல்லவும் தோணலை, நான்லாம் சொல்ல முடியாது போடா அப்படிங்கிற மாதிரி இருக்கான். பேப் கிட்ட வேணும்னே ஓவரா ரொமான்டிக்காக பேச பேப்க்கு செம்ம கடுப்பாக இருக்கு. ஒழுங்கா சொல்லிடு, இல்லைன்னா வாயிலே குத்திடுவேங்கிற மாதிரி பேப் மிரட்டிட்டு இருக்கான். பட் இருந்தாலும் நம்ம வில்லி பையன் சொல்ற மாதிரி தெரியல. பேபுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. அப்படியே கடுப்பாக அவனை திட்டிகிட்டே இருக்க பீட் அவன்கிட்ட கேட்குறான், நீ சொன்னா அதுலேருந்து நம்ம எல்லாருமே வெளியே வரலாம், நமக்காக தானே கேட்குறேன், ப்ளீஸ் சொல்லு அப்படின்னு சொல்லி, உன் சிப்பெல்லாம் எடுத்தோல அதுக்காகவாது சொல்லுன்னு சொல்ல, இப்போ நான் என்ன எனக்கு என்ன பெருசாக நடந்திருக்கு, அங்கே இருந்தால் இப்போ இங்கே இருக்கேன் அவ்வளோதான், எதுவாக இருந்தாலும் நான் சொல்ல முடியாதுன்னு சொல்ல சார்லி அவன் பக்கத்தில் வந்து பேசுகிறான். இங்கே பாரு, நீ பண்ணுற ஹெல்ப்பு மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸோ இதனால பாதிக்கப்பட்ட எல்லாரையும் காப்பாற்றலாம்ல, அதுக்காகவாது சொல்லுன்னு சொல்ல, என்ன காப்பாற்ற யார் வந்தா, நான் இப்போ இங்கே கூட மாட்டிட்டு தான் இருக்கேன், என்னை யாரும் சேவ் பண்ணலாம், அப்புறம் எதுக்கு நான் சொல்லணும், சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி எல்லாரும் கேட்க சரி சார்லி கேட்டோன்னே கொஞ்சம் மனசு மாறிடுச்சு. அங்கே என்ன மாதிரி டெஸ்ட் நடந்ததுன்னு யோசிச்சு பார்க்குறான். ஆக்சுவலி வில்லிக்கு டெஸ்ட் நடக்கும்போது அங்கே டோனி இருந்திருக்கான். டோனியோட பிளட்ல இருந்து தான் இந்த சீரம் எல்லாம் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். என்னது டோனி பிளட்ல இருந்தா, என்ன சொல்ற, நம்பவே முடியலன்னு சொல்ல, டோனி பிளட்ல ஏதோ ஒன்று இருக்கு, ஸோ நான் அந்த லேப்ல இருந்தப்ப நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன், ஒரு ஒருத்தருக்கும் இன்ஜெக்ட் பண்ணக்கூடிய அந்த பிளட்டு அந்த சீரம் எல்லாமே டோனியோட பிளட்ல இருந்து தான் எடுக்கிறாங்க. டோனிக்கு பிளட் எடுக்கும்போது நிறைய டைம் நாங்கள் பார்த்துருக்கேன், ஸோ அதுல இருந்து தான் ஏதோ வருதுங்கிற மாதிரி வில்லி சொல்றான். இதெல்லாம் யோசிக்கும் போது கண்டிப்பா இதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கிரிஷும் சொல்றான். ஸோ எல்லாருக்கும் டீப் டிஸ்கஷன் போயிட்டு இருக்க. அடுத்து அந்த சீனை கட் பண்ண பேப் காருக்குள்ள உட்காந்து அப்படியே ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்க சார்லி அவன் பக்கத்துல வரான். என்னாச்சு, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை சும்மா தான் உட்காந்துருக்கேன்னு சொல்றான். பட் இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கு. இவனும் சார்லி சார்லியும் வந்து பேபோட பக்கத்துல போய் உட்காந்துக்கிட்டான். ரெண்டு பேரும் பேசுறாங்க. என்னால உனக்கு தானே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு உன்னால எந்த தொந்தரவும் கிடையாது, நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுற, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்றான். பட் பேப் அப்செட்டா இருக்கிறது சார்லிக்கு புரியுது. இப்போ உனக்கு தான் டார்ச்சரா இருக்கும்னா அதெல்லாம் எதுவும் இல்லை, டோனியோட பிளட் எடுக்கணும், அதுதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், அது அவ்வளோ ஈஸி கிடையாது, ஆனால் அது கொஞ்சம் ரிஸ்க் தான், ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, எல்லாத்துக்கும் காரணம் நான் தானேங்கிற மாதிரி சார்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்றான். பேப் அவனை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கான். என்ன நடந்தாலும் சரி உன் பக்கத்துல நான் உன் கூட தான் இருப்பேன், உனக்கு எதுவுமே ஆக விட மாட்டேன்னு சொல்லி பேப் சொல்றான். இதெல்லாம் கேட்கும்போது சார்லிக்கு கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்கு, கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்கு. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நானும் உன் பக்கத்துல இருப்பேன், உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்ல, இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த டெஸ்ட் எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடியறது நல்லது, லேப் ஒர்க் எல்லாம் முடிஞ்சால் நல்லா நிம்மதியாக இருக்கும், ஸோ ஃபைனல் ரேஸ் வருது, எல்லாமே என் மைண்டில் இருக்குது, அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல சார்லி இப்பதான் கொஞ்சம் ரிலீஃபா இருக்கான். லேப் ஒர்க்குக்கு நம்ம பேபு வர ஆரம்பிச்சிட்டான்னு சார்லிக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. சரி ஓகேன்னு அவன் பக்கத்துல அப்படியே போக கிஸ் பண்ணலான்னு பக்கத்துல போறான். அதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு அந்த பக்கம் அப்படியே போயிட்டான் பேப். என்னாச்சு வேணான்னு போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, நீ தானே சொன்ன இப்போதைக்கு இதெல்லாம் வேண்டான்னு, அதை அப்ப சொன்னேன், பட் இப்போ எனக்கு வேணும்னு தோணுதுன்னு சொல்ல அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரோட கிஸ் கொஞ்சம் லென்த்தியா போக அப்படியே அங்க ரெண்டு பேரும் மேட்ரையும் முடிச்சிட்டாங்க காருக்குள்ளேயே. அப்புறம் அடுத்த நாள் மார்னிங் தான் காட்டுறாங்க. ஆலன் பார்த்தா இப்போ கார் எடுத்துட்டு சும்மா சல்லு சல்லுன்னு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஃபர்ஸ்ட்லாம் சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியாத டயர்டாக இருக்கிற ஆலன் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறது ஜெஃபிக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. ஜெஃப் அதை நின்று பார்த்துட்டு இருக்க ஆலன் சுற்றி சுற்றி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கான். ஃபைனலி இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, நான் திரும்பவும் ரேஸ்க்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் அப்படின்னு சொல்லி அப்படியே கார்லேருந்து இறங்கி வரான். ஜெஃப் அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். பார்த்து பொறுமையா பொறுமையான்னு சொல்ல, எனக்கு நிம்மதியாக இருக்குது தெரியுமா, ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நிம்மதியாக இருக்க மாதிரி இருக்குது, மறுபடியும் நான் இங்கே வந்துட்டேன், நானும் சாம்பியன் ஆயிட்டேன் அப்படிங்கிற அந்த ஃபீல் எனக்கு கிடைக்குதுன்னு சொல்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்ல, பேசாம இரு ஜெஃப், இப்போ கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன், ஸோ எனக்கு எதுவும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், திரும்ப என்னோட ரேஸ்க்கு வந்துட்டேன்னு சொல்ல அங்கேருந்து நார்த் அப்புறம் பேபு சார்லி மூணு பேர் வராங்க. பார்த்து பார்த்து இப்படியே போச்சு, பேபுக்கு பதிலாக நீங்கள் பெரிய சாம்பியன் ஆயிருவீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி நார்த்து சொல்ல, அதெல்லாம் இல்லைப்பா, நான் டீமுக்கு சப்போர்ட் மட்டும் தான் பண்ண போறேன், பேப் தான் சாம்பியன் அப்படின்னு சொல்லி ஆலன் சொல்கிறான். ஓகே அப்போ ரெண்டு பேரும் ஆக்டிவாக இருந்தா ரெண்டு பேரும் ரேஸ்ல இருந்தா நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சார்லி கிட்ட கேட்க, அஃப்கோர்ஸ் நான் எப்பயுமே பேபோட பக்கத்துல தான் இருப்பேன், பேபுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், ஏன்னா ஆலனுக்கு சப்போர்ட் பண்ணத்தான் ஜெஃப் இருக்கான்லன்னு சொல்ல, ஜெஃப் அவ பக்கத்துல போய் நிற்க, போதும்டா நான் சும்மா தான் சொன்னேன்டா, நான் ரேஸ்க்கு வர மாதிரி ஐடியாலாம் கிடையாது, பேசாம இருங்க, பேப் தான் சாம்பியன், என்னோட டீம் வின் பண்ணா அதுவே எனக்கு போதும்னு சொல்லி ஆலன் சொல்றான். எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. மறுபடியும் அதே மாதிரி ஆக்டிவ் ஆயிட்டீங்கன்னு சொல்லி ஆலனை எல்லாரும் சேர்ந்து ஓட்டிட்டு இருக்காங்க. நார்த்து கூட அங்க வந்து நம்ம சார் சோனிக்கும் நின்னுட்டாரு. அப்புறம் அப்படியே ஆன்னு சொல்லி டக்குன்னு ஆலன் கீழே உட்காரான். எல்லாரும் இந்த பக்கம் போயிட்டாங்க, ஜெஃப் மட்டும் தான் இருக்கான். என்னாச்சுன்னு சொல்லி கேட்க டக்குன்னு ஸ்லோ மோஷன்ல திரும்பி ப்ரப்போஸ் பண்றதுக்காக கையில ரிங்கோட இருக்கான். இது மேட்சிங் ரிங்லாம் கிடையாது, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி ஜெஃப் கிட்ட ஆலன் கேட்க ஷாக்கா இருக்குது ஜெஃப்க்கு. என்ன பேசுறீங்க நீங்க, பேசாம இருங்கன்னு சொல்ல, நான் உங்ககிட்ட சொன்னேன் தெரியுமா, என்னோட இந்த டிசீஸ் எல்லாம் சரியாயி இப்போ உடம்பெல்லாம் நல்லா ஆனதுக்கப்புறம் நான் ப்ரப்போஸ் பண்ணுவேன்னு, ஸோ இப்போ கேட்குறேன், என்னை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு ஓகேவா ப்ளீஸ்ன்னு சொல்லி ஆலன் கேட்க, அதை கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. சிரிச்சுட்டே ஜெஃப் சொல்றான், இப்போதைக்கு எதுக்கு, இப்போ இது வேணான்னு தோணுதுன்னு சொல்ல, எனக்கு இது வேணும்னு தோணுதுன்னு சொல்லி அவன் ரிங் போடுறான். அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லி ஜெஃப்பும் ஓகே சொல்ல ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக ரிங்கெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே கிஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்க மூமெண்ட்டை பார்க்க அங்கே எல்லாரும் ஓட்டுறக்கு வந்தாச்சு. எல்லாரும் சேர்ந்து ஒன்றா ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அப்படியே ஆலன் ஜெஃப்பை தூக்க இவன் கிஸ் பண்ணனு அந்த மூமெண்ட் ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருக்கு. எல்லாரும் அவங்கவுங்க பேரோட ரொம்ப ஹாப்பியாக அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பீட்டையும் இங்கே கிறிஷும் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே படுத்திருக்கானுங்க. மேட்ரெல்லாம் முடிச்சிட்டானுங்க போல இருக்கு. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் கிறிஷ். இந்த மாதிரி டோனியோட பிளட்ல தான் அந்த சீரம் இருக்கு, ஸோ அதை வச்சுதான் ஏதோ மருந்து தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சனே ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. நான் அவனோட பையனை தெரிஞ்சா எல்லாரும் என்னை எப்படி ஏத்துப்பாங்கன்னு தெரியலன்னு சொல்லி ஃபீல் பண்ண நீ ஏன் அந்த மாதிரி நினைக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுவாக இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம்னு சொல்ல, எனக்கு அவன் பையனா இருக்கிறது அவ்வளோவா பிடிக்கலன்னு சொல்ல, உனக்கு இந்த உண்மை எப்போ தெரியும் அப்படின்னு சொல்லி பீட்டு கேட்குறான். நான் அப்ராட்ல இருந்தப்ப என்னோட ஃப்ரெண்டு டிம் டிம் என் கூடயே தான் இருந்தான். ஸோ ஒரு செகண்ட் பார்த்தா டிம் என்னை திடீர்னு விட்டுட்டு போயிட்டான். எங்கே போனா என்னன்னு தெரியல. பட் அவன் டோனி கூட இருந்தான்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். நானும் வேயும் ட்வின்ஸாக இருந்தாலும் வேய்க்கு இருக்கிற அளவுக்கு பவர்லாம் எனக்கு கிடையாது. ஸோ எந்த பவரும் என்கிட்ட இல்லை. ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. நான் எப்படியாவது டோனியை கண்டுபிடிக்கணும்னு தான் இங்கே வந்தேன். அது மட்டும் இல்லாமல் வேவை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதை பற்றி நம்ம சொன்னால் அவங்க எல்லாரும் என்னை ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறான். நீ கவலைப்படாத, டோனியோட பிளட்டு உன் உடம்புல இருக்குங்கிறது உனக்கு பிடிக்கலங்கிறது எனக்கு தெரியும். பட் அதை பற்றி நீ கவலைப்படாத, எல்லாரும் கண்டிப்பாக உன்னை புரிஞ்சுப்பாங்க, நான் இருக்கேன், நான் உன்னை நம்புறேன்னு சொல்லிட்டு அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் டீப்பாக கிஸ் பண்ணிருக்க கிம்மு பையன் அங்கே வந்துட்டான். கிம்முக்கு ஷாக்காக இருக்கு. அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்க பீட்டை உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்ல, அப்புறம் பீட்டை அவன் பக்கத்தில் போகிறான். நான் ஆலனோட காதுக்கு பின்னாடி ஒரு மார்க் பார்த்தேன். இதே மார்க் டோனியோட லேப்ல வில்லி கிட்டேயும் மற்றவங்க கிட்டேயும் நான் பார்த்துருக்கேன். ஒருவேளை ஆலன் கண்டிப்பாக டோனி கிட்ட போய் மீட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி கிம்மு சொல்கிறான். அது எப்படி சாத்தியமாகும்? கண்டிப்பாக ஆலன் வந்து அவன் டீமை விட்டு கொடுக்கவே மாட்டான், அவன் டீமை ஏமாற்ற மாட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பீட்டும் பேசுகிறான். அப்புறம் கிம்மு சொல்கிறான், கென்டாவை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சுதான்னு. இல்லை அவன் சேஃபாக இருப்பான்னு தான் நினைக்கிறேன், இப்போதைக்கு அவன் வெளியே வர மாட்டான், எல்லா பிரச்சனையும் சரியானோடனே கண்டிப்பாக அவன் வெளியே வருவான்னு சொல்ல, ஒன்னே ஒன்று உன்கிட்ட சொல்கிற, அதை மட்டும் புரிஞ்சுக்கோ, கென்டா உன்னை ரொம்ப ரொம்ப இன்னும் லவ் பண்ணுறான், அதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி கிம்மு ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே பீட்டு கிட்ட பேசிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே அங்கே உட்காந்துருக்க கிறிஷு பையன் கேட்குறான். லவ் பண்ணுறாங்கிறத கேட்டோன்னே கிறிஷோட ஃபேஸு கொஞ்சம் டோட்டலாக மாறிடுச்சு. பட் பீட்டுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு இவன் பேசுறதெல்லாம் கேட்கும்போது. அவனும் எதுவுமே பேசல, கொஞ்சம் சைலண்டா இருக்கான். கிம்மு பையன் ஒரு செகண்ட் கென்டாவை லவ் பண்றான். பட் நம்ம லவ் பண்ற பையன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான் போல, அதனாலதான் பீட்டையை அவனையும் கோத்து விடணுங்கிறதுக்காக எது ஏதோ ட்ரை பண்றான். பட் ஃபைனலி இவனுக்கு ரெண்டு பேர் தான் சேருவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப நாள் ஆச்சுல கென்டாவை பார்த்து, கென்டா வேற காணும், எங்க போனான்னு தெரியல, வந்தா நல்லா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நாள் ரேஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஃபைனல் ரேஸு. ஸோ இப்போ அந்த வில்லி வேற இல்லை. ஸோ மோஸ்ட்லி பார்த்தா எக்ஸன்டர் டீம்ல இருக்க மூணு பேர் தான் லீட்ல போய்கிட்டே இருக்காங்க. பேபா சார்லியான்னு பார்த்தா சார்லி ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் வரான், அப்புறம் பார்த்தா பேப் வரான், நார்த்து கூடவே வரான். இப்படியே இவங்க மூணு பேரோட மூமெண்ட் போயிட்டே இருக்க ஃபைனலி வின் பண்ணது Babe. Babe first place, Charlie second, North third. So ஒரு வழியா இவங்க மூணு பேரும் தான் வின் பண்ணியிருக்காங்கன்னு அனௌன்ஸ்மெண்ட் வருது. வில்லி இல்லாதனால மூணு பேர் வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க, எப்பயுமே கிங் ஆஃப் the hollow நம்மளோட பிட் பேப்னு சொல்ல அப்படியே ட்ராப்பியா வாங்குறான். வாங்கினோன்னு ரொம்ப ஹாப்பியா செலிப்ரேட் பண்றாங்க. ஆலன் கையில கொடுத்துட்டு ஹாப்பியா இருக்கு பேப்க்கு. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு பேப் வந்துட்டே இருக்க சார்லி பார்த்தா ரேசிங் ஷூட்டோடவே நிக்கிறான். இன்னும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலையா நீன்னு சொல்லி கேட்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுமா, இன்னும் ரேஸ் முடியவே இல்லைல்ல அப்படின்னு சொல்றான். என்ன பேசுற நீ, ரேஸ் முடிஞ்சது இல்ல அப்படின்னு சொல்லி பேப் கேட்க சார்லிக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவன் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் மறந்துட்டு வரான் போல இருக்கு. அவனுக்கு சுத்தமா ஞாபகமே இல்லை.
என்னாச்சு சார்லி உனக்குன்னு சொல்லி கேட்க, அது நான் சும்மா உங்ககிட்ட விளையாடுறதுக்கு தான் பேசினேன், ரேஸ் முடிஞ்சதில்ல, ஓகே இதோ நான் இப்பயே ட்ரெஸ் எல்லாம் கழட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பட் அவன் வேணும்னே தான் மறந்துட்டான் அப்படிங்கிறது புரியுது பேப்க்கு. ஏதோ ஒன்று அவனுக்குள்ள இருக்குங்கிறது பேப்க்கு புரியுது. சார்லிக்கு ஒரு மாதிரி இருக்கு, நம்ம ஏன் எல்லாத்தையும் மறந்தோங்கிற மாதிரி அவனும் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப ஜாலியாக செலிப்ரேஷன் மோட் போயிட்டு இருக்க ஆலன் எனக்கு என்னன்னு ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டான். போதும் உடம்பு சரியில்லாதவங்க அதிகமாக ட்ரிங்க் பண்ண வேணாம்னு ஜெஃப் சொல்ல, அதெல்லாம் கிடையாது, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, எனக்கு இப்போதான் நிம்மதியாக இருக்கு, ஸோ நிறைய ட்ரிங்க் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஜெஃப்க்கு கிஸ் பண்ணுறான். போதும் அங்கிள் ரொம்ப ட்ரிங்க் பண்ண வேணாம்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை பிசாம இருடா, நான் நிறைய ட்ரிங்க் பண்ண போறேன், இன்னைக்கு ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப நிம்மதியாக இருக்கு. ஸோ அப்படியே ஹாப்பியாக அவன் ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க பேப் வரான். பேப் கிட்ட பேசுறதுக்காக ஜெஃப் போறான். என்னாச்சு பேப், ஏன் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், சார்லிக்கு எல்லாம் மறந்துட்டே இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா, என்னன்னு புரியல, அது ஏதாவது பிரச்சனையா இருக்குமோன்னு சொல்ல, அவனோட உடம்புல எக்ஸ்ட்ரா அந்த பவர்ஸ் எல்லாம் இருக்கிறனால அவன் அப்படித்தான் இருப்பான், அது சரியாயிரும், அதை பத்தி ஃபீல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி ஜெஃப் ஒரு பக்கம் ஃபீல் பண்றான். பட் கஷ்டமா இருக்கு எனக்கு, சீக்கிரமா இது எல்லாமே போனாதான் அவன் நிம்மதியா இருப்பான்னு சொல்லிட்டு இருக்க. இது எல்லாத்தையுமே ஆலன் தள்ளி உட்காந்து கேட்கறான். அதாவது டோனி இவன்கிட்ட எப்படியாவது சார்லியோட பிளட்டை கொண்டு வான்னு சொல்லி கேட்டிருப்பான்ல, எங்களோட டீலிங்கே அதுதானே, ஸோ உனக்கு நான் பவர் கொடுக்குறேன், எனக்கு சார்லியோட பிளட்டை கொடுன்னு கேட்டிருப்பான்ல, அதை பத்தி யோசிச்சுட்டே ஆலன் ஒரு பக்கம் திங்க் பண்ணிட்டு அப்படியே ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கான். இங்க ஜெஃபும் பேபும் டீப்பா சார்லியை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்புறம் பார்ட்டி எல்லாம் முடிச்சுட்டு ஆலன் ஜெஃப் வீட்டுக்கு வந்தாச்சு போல. ரெண்டு பேரும் படுத்திருக்க ஜெஃப் தூங்கிட்டானான்னு ஆலன் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறான். அவன் கார் எடுத்துட்டு போகும்போது பக்கத்தில் பார்த்தா இன்னொரு காரு அவன் வீட்டுக்கு வெளியே நின்று அவனை வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. அது வேற யாரும் இல்லை, கிம்மு தான். கிம் அவனை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வரான். ஆலன் கரெக்டா நம்ம கென்டாவை பார்த்துட்டே டோனியோட அந்த லேபுக்குள்ள வரான். கென்டா அவனை பார்த்தானான்னு தெரியல. இவன் வர்றது டீனை பார்க்கறதுக்காக. டீன் அங்க இருக்கான். டீனை காட்டிட்டு வின்னர் பாத்தியா இப்பவாவது நம்புன்னு சொல்ல, நான் ஒரு டைம் போய் அவனை பார்க்கறேன்னு சொல்ல, சாரி அதுக்கெல்லாம் உனக்கு அலோட் பண்ணவே கிடையாது, இங்க இருந்து பாத்துக்கோ அவ்வளோதான்னு சொல்ல, டீனை பார்த்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ஆலன் நிக்கிறான். அப்புறம் அங்கேருந்து டோனி கிட்ட வரான். டோனி கிட்ட வந்து கேட்க டோனி சொல்றான், உனக்கு நான் பவர் கொடுத்துருக்கேன், ஸோ அது உனக்கு தெரியும், நீ உன்னோட ப்ராமிஸா காப்பாத்து, எனக்கு தேவை சார்லியோட பிளட், அது மட்டும் எனக்கு கொண்டு வந்து கொடுத்துரு, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் நான் ப்ராமிஸ் பண்ண மாதிரி விட்டுருவேன் அப்படின்னு சொல்ல, கென்டாவையும் டீனையும் ரிலீஸ் பண்றதுக்காக சரி ஓகேன்னு ஆலன் சொல்லிட்டான். நான் சொல்றதை நீ பண்ணலனா உன் டீமே நீ ஏமாத்துறங்கிற மேட்ரு தெரிஞ்சா என்ன ஆகும்னு சொல்லி மிரட்ட ஆலனுக்கு வேற வழி தெரியல. அவன் கரெக்டா கார் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டான். இவனை ஃபாலோ பண்ணிட்டு கிம் அங்க வர, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, டோனியோட லேபுக்கு போயிட்டு வர, என்னதான் நடக்குதுன்னு சொல்லி கிம் டென்ஷன் ஆலன் கிட்ட கேட்க, நான் இது பண்ணதுக்கு காரணம் கென்டாவையும் அங்க இருக்கிற டீனையும் காப்பாத்திருக்குன்னு சொல்ல, என்னது டீன் உயிரோட இருக்கானான்னு கேக்குறான். ஆமா, அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தணும்னா அவன் சொன்ன வேலையை நான் பண்ணணும், ஸோ அதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணியே ஆகணும், நீ ஹெல்ப் பண்ணா அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம், ப்ளீஸ் எனக்காக ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி ஆலன் கிம்மு கிட்டே கேட்குறான். கிம்முக்கு ஃபர்ஸ்ட் இவன் சொன்னதை கேட்டோன்னே கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்கு, என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. பட் இருந்தாலும் கிம் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். அவனுக்கு தான் கென்டாவை பிடிக்குமாச்சு, ஸோ அதனால அவன் அப்படியே திங்க் பண்ணிட்டே இருக்க
ஆலன் எல்லா மேட்டரையும் கிம்மு கிட்ட சொல்லிட்டான். அதாவது கிம்முக்கே இவனுக்கு பவர் வந்துருச்சு அப்படிங்கிற மேட்டர் தெரிஞ்சிருக்கும். பட் அதை பத்தி ஆலனுக்கு தெரியாதுல்ல. ஸோ அதனால ஆலன் எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறதுக்காக தான் நாங்க போனேன்னு சொல்ல கிம்முக்கு வேற வழி தெரியல. சரி ஓகே உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி ஓகே சொல்ல அடுத்து லேப்ல தான் காட்டுறாங்க. கிரிஷ் உண்மையெல்லாம் சொல்றேன்னு சொன்னான்ல, எல்லாரும் அங்க இருக்காங்க. எல்லாரும் முன்னாடியும் கிரிஷ் நடந்த எல்லாத்தையுமே சொல்றான். பீட் இவன் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்ல பேபுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. கிரிஷ் அடிக்கிற மாதிரி பக்கத்துல வரான். நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, நான் டோனிக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண கிடையாது, எனக்கும் டோனிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, அவர் என்னோட அப்பா, அதுவும் டெஸ்ட் டியூப் பேபி தான் நானும் வேயும், வே கிட்ட இருக்க பவர் மாதிரி என்கிட்ட எந்த பவரும் கிடையாது, நான் சும்மா சிம்பிளா தான் இருக்கேன். ஸோ இப்போ நான் உங்ககிட்ட எதுக்காக இந்த உண்மையை சொன்னேன்னா, இவ்வளோ நாள் உண்மையை மறைச்சதுக்கு என்னை மன்னிச்சிருங்க, பட் இப்போ சொன்னதுக்கான காரணம் என்னோட பிளட்டை வச்சு கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணா டோனியோட பிளட்டும் என் பிளட்டும் ஒன்று தானே அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதை கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் பேபுக்கு டென்ஷனாக இருந்தாலும் சார்லி அதை சொல்லி புரிய வைக்கிறான். கரெக்டு தான், கிரிஷ் வேணும்னு இது எதுவும் மறைக்கல, ஸோ கிரிஷ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் வந்திருக்காங்க, ஸோ அதனால கிரிஷ் கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சார்லி சொல்ல, பட் பேப்னால கிரிஷை ஏத்துக்கவே முடியல. இவனும் வே மாதிரி ஏதாவது பண்ணிடுவானோங்கிற மாதிரி பயந்துட்டே இருக்க, எனக்கும் வேக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, இது வரைக்கும் நான் வே மீட் பண்ணதே இல்லைன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் பேப் உங்ககிட்ட பேசணும் தனியாவான்னு சொல்லி இந்த மாதிரி கிம்மு சொன்ன மேட்ரு எல்லாத்தையுமே பீட்டு அப்படியே பேப் கிட்ட சொல்ல பேப்க்கு ஷாக்கா இருக்கு. ஆலனா, ஆலன் கண்டிப்பா எங்க டீமை ஏமாத்த மாட்டான், என்னை பழி வாங்குற மாதிரி எதுவும் பண்ண மாட்டான், அவனா இருக்காது அப்படிங்கிற மாதிரி பேப் யோசிக்கிறான். பட் அவன் காதுக்கு பின்னாடி இருக்க மார்க்கை பார்த்துட்டு கிம்மு தான் சொன்னான் அப்படிங்கிற மாதிரி எல்லா மேட்டரையும் சொல்லியாச்சு. சேம் டைம் அடுத்து அப்படியே சார்லி நடந்து வந்துட்டே இருக்கான் அந்த லேபோட மிடில். ஆனா சுத்தி யாருமே இல்லாத மாதிரி இருக்கு. பேப் பேப்னு கத்திக்கிட்டே வர திடீர்னு பார்த்தா ஆலன் வந்து அவன் கழுத்தை பிடிக்கிறான். ஆலன் ஆலன்னு சொல்ல அப்படியே ஃபியூச்சரும் கண்ணு முன்னாடி வருது. சார்லியோட கழுத்துல கன்னு வச்சுட்டு டோனி நிக்கிறான். அங்க எல்லாருக்குமே பிரச்சனை. அது அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வர மயங்கி அப்படியே சார்லி கீழே விழுக அவனுக்கு தேவையான பிளட்டை ஆலன் அப்படியே அங்கிருந்து எடுத்துட்டான். அதுக்கப்புறம் சார்லியை தூக்கிட்டு சார்லி மயங்கிட்டான்னு சொல்லி அப்படியே தூக்கிட்டு வந்து பெட்ல படுக்க வைக்கிறான். ஜெஃப் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க எனக்கு தெரியல, அவன் மயங்கி விழுந்துட்டான்னு சொல்ல வேகமா பேப் வந்துட்டான். சார்லி உனக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க சார்லி டோட்டலா வேற மாதிரி இருக்கான். அவன் அப்படியே பேபை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டே இருக்கான். நீ யாருன்னு சொல்லி கேட்க பேப்க்கு செம்ம ஷாக்கா இருக்கு. என்னது நான் யாரா அப்படிங்கிற மாதிரி இருக்க. அவனுக்கு டோட்டலா எல்லாமே மெமரி லாஸ் ஆயிடுச்சு. பழசு எல்லாமே அவனுக்கு மறந்து போச்சு. ஒண்ணுமே தெரியல யாரையுமே. ஜெஃபை மட்டும்தான் அவனுக்கு தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது பேப்க்கு ஒரு மாதிரி இருக்கு. உண்மையா உனக்கு என்ன தெரியலையா, நான் உன் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஜெஃபோ சொல்றான் இது உன்னோட பாய் ஃப்ரெண்டுன்னு. பட் அவன் பயந்து போய் தான் பேபை பாக்குறான். நான் பேப், இது ஆலன், உனக்கு தெரியலையா தெரியலையான்னு சொல்ல அவனுக்குள்ள எதுவுமே ஞாபகம் வரல. ஆனா இது ஒரு பிளர்ரான ஃபேஸ். இவனும் அதாவது சார்லி பேப் ரெண்டு பேரும் மீட் பண்ண குட்டி குட்டி மூமெண்ட், கடைசியா ரெண்டு பேரும் பிரிஞ்சு போக இருந்தது, அது எல்லாமே வருது ஞாபகத்துக்கு. பட் இது டீப்பா அவனுக்கு தெரியல. ஆ எனக்கு தலை வலிக்குதுங்கிற மாதிரி அப்படியே பயந்து போயிருக்க கிரிஷ் அங்க வரான். அவனுக்கு கொஞ்சம் மெமரி லாஸ், கொஞ்சம் அவனை ரெஸ்ட் எடுக்க விடுங்க அப்படின்னு சொல்ல அப்படியே மயங்கிட்டான் சார்லி. இப்ப சார்லியை பக்கத்துல இருந்து பாத்துக்கணும், யாரு பாத்துக்கிறதுன்னு டிசைட் பண்ண ஜெஃப் இங்கேயே இருக்கட்டும்னு ஆலன் சொல்றான். இல்ல நானும் இவன் கூட தான் இருப்பேன்னு சொல்லி பேபும் அவங்க கூட ஸ்டே பண்ண ஓகே சொல்லி ரெண்டு பேரும் இருக்காங்க.
சார்லி ஒரு பக்கம் படுத்திருக்க, அவன் பக்கத்துலேயே உட்காந்து பேப் அவனை பார்த்துட்டே இருக்கான். ஜெஃப் நல்லா தூங்குறான். கண்ணை திறந்து பார்த்தோன்னே என்ன உனக்கு தெரியலையான்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே கேட்குறான். ஒண்ணுமே புரியல சார்லிக்கு. சார்லி அமைதியா இருக்க, உனக்கு தெரியலையா, நம்ம ரெண்டு பேரும் கப்பிள்ஸ், இங்க பாத்தியா மேட்சிங் ரிங்கு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்கோம், ஒரே வீட்டில தான் இருந்தோம், நீ என் கூட தான் இருக்க, நான் அம்மா நீ அப்பா, இதெல்லாம் உனக்கு மறந்து போச்சான்னு சொல்லி கேட்க சார்லிக்கு சுத்தமா ஞாபகமே இல்லை. அவன் ஒண்ணுமே புரியாத மாதிரி பார்த்துட்டே இருக்க பேபி எவ்வளவோ ட்ரை பண்றான் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்ல. பட் சார்லிக்கு ஒண்ணுமே புரியல. அவன் எதுவுமே பேசவும் மாட்டேங்கிறான். இவன் எல்லாத்தையுமே சொல்லி புரிய வைக்கிறான். உனக்கு ஞாபகம் வரலன்னாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமா நான் உனக்கு ஞாபகப்படுத்துவேன், கண்டிப்பா நான் யாரு நீ யாரு, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இருக்க ரிலேஷன்ஷிப் என்னங்கிறது உனக்கு புரிய வைப்பேன்னு சொல்லி பேப் கொஞ்சம் எமோஷ்னலா பேசுறான். பட் என்னதான் இவன் பேசினாலும் சார்லியோட ஃபேஸ்ல எந்த ரியாக்ஷனுமே இல்லை. அவன் நீ யாருன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி அமைதியா இருக்கான். அவனுக்கு ஜெஃப்பை தவிர வேற யாருமே ஞாபகத்துக்கு இல்லை. ஜெஃப் பையன் எனக்கு என்னன்னு ஜாலியா தூங்கிட்டு இருக்கான் போல. அடுத்த ஆலனை தான் காட்டுறாங்க. நைட்டோட நைட்டா லேபுக்கு போய் இந்த பிளட்டை கொடுத்துடலான்னு சொல்லி வரான். டோனி கிட்ட இந்தா சார்லியோட பிளட்டுன்னு கொடுக்க, இது சார்லி பிளட்டான்னு டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி வின்னர் அந்த பக்கம் லேப்ல இருக்க சயின்டிஸ்ட் கிட்ட அனுப்பிட்டு அமைதியா டோனி நின்றுட்டு இருக்கான். நீ கேட்ட எல்லாத்தையும் நான் பண்ணிட்டேன், நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்த மாதிரி டீனையும் கென்டாவையும் இப்பவே ரிலீஸ் பண்ணு ஓகேவான்னு சொல்லி கேட்க டோனி சொல்றான், நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தது கண்டிப்பா மறக்க மாட்டேன், ஆனா அது எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும்னு சொல்ல அந்த பக்கம் திரும்பி போலான்னு சொல்லி ஆலன் போக இவன் பட்டனை தட்ட ஆலன் அப்படியே கீழே விழுந்துட்டான். நான் ரிலீஸ் பண்றேன்னு தாண்டா சொன்னேன், பட் இப்ப பண்றேன்னு சொன்னேன்னா கண்டிப்பா நான் பண்ணுவேன், ஆனா அது இப்ப பண்ண மாட்டேன், எப்ப பண்ணுமோ அப்ப பண்ணுவேன், எனக்கு தேவையானது வேற, அதாவது இந்த இத்தனூன்னு பிளட்டுக்காக நான் எல்லாமே பண்ணுவேன்னு நினைச்சியாங்கிற மாதிரி வில்லத்தனமா டோனி டைலாக் பேச செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு ஆலனுக்கு. இவன் என்னடா பண்றான்னு ஒன்றும் புரியல, உனக்கு என்னதான் வேணும்னு சொல்லி கேட்க, எனக்கு இப்ப தேவை பேப், பேப் தான் எனக்கு வேணும், பேபும் எனக்கு வேணும் கொண்டு வாங்குற மாதிரி அப்படியே டென்ஷனா டோனி கத்த ஆலனுக்கு ஒன்றும் புரியல, அப்படியே கீழே விழுந்து கிடக்குறான். அதோட இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.